இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சிங்கம் இளைத்து விட்டால் சிறுநரிகள் சில்மிசம் செய்யுமாம். சிங்கம் காட்டில் அமைதியாக இருந்துவிட்டால், சற்றே அமைதி காத்தால் சுற்றி வந்து நரிகளும் நாய்களும் முயல்களும் மான்களும் கூட அந்த சிங்கத்தை பரிகாசம் செய்யுமாம். ஆகவேதான் சிங்கம் அவ்வப்பொழுது வேட்டையாடி கொண்டே இருக்கிறது. பசி இல்லை என்றாலும் கூட சிங்கத்தை வேட்டையாடுகின்ற சூழ்நிலைக்கு சில சிறு நரிகள் தள்ளுகிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற உண்மை. இதற்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரம் என்னவென்று கேட்டால், திருவண்ணாமலை மாவட்டத்தில் திமுகவின் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு, திருவண்ணாமலை மாவட்டத்தை தமிழர்களிடமிருந்து அகபர் அபகரித்து, குறிப்பாக வன்னியர் சமூக மக்களிடமிருந்து அபகரித்து அந்த நிலங்களை, அந்த பூமியை ஆந்திராவிலிருந்து பிழைப்பதற்காக தமிழகத்திற்கு வந்த தெலுங்கர்கள் வசம் ஒப்படைப்பதற்காக அனைத்து அயோக்கிய தனங்களையும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற எ வ வேலு பாட்டாளி மக்கள் கட்சி பரியாசம் செய்திருக்கிறார். இருபத்தோரு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுத்தார்களாம். இருபத்தோரு தியாகிகளுக்கு கலைஞர் தான் பென்ஷன் கொடுத்தாராம். பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து தேர்தலை சந்திக்க தயாரா, தனித்து போட்டியிட முடியுமா என்று சவால் விட்டிருக்கிறார். அதற்காகத்தான் நான் முன்பே சொன்னேன், பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சமூகம் என்கின்ற சிங்க கூட்டத்தின் முன்னால் இந்த எ வ வேலு என்கின்ற சிறுநரிகள் கூட்டம் சில்மிசம் செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன். இருபத்தோரு தியாகிகளுக்கு எதற்காக மணிமண்டபம் கட்டினார்கள்? எப்போது கட்டினார்கள்? இருபத்தோரு தியாகிகளுக்கு இன்றைக்கு இருக்கின்ற திமுக அரசு ஏன் மணிமண்டபம் கட்டியது? ஒரு வார கால சாலை மறியல் நடைபெற்ற பொழுது அந்த சாலை மறியலில் குதர்க்கத்தை உருவாக்க வேண்டும், குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்று சென்னைக்கு திமுகவின் முப்பெரும் விழாவிற்கு சென்ற திமுகவினர் அந்த பகுதியிலே தலித்துக்களுக்கும் வன்னியர்களுக்கும் மோதலை உருவாக்குகின்ற விதமாக திரும்பி சென்ற திமுகவை சேர்ந்தவர்கள் சென்னையில் நடைபெற்ற திமுகவின் முப்பெரும் விழாவிலே கலந்து கொண்டு சொந்த ஊருக்கு திரும்பி சென்ற திமுகவை சேர்ந்தவர்கள் தலித் மக்கள் வாழ்கின்ற குடிசைகளுக்கு தீ வைத்துவிட்டு அந்த பழியை வன்னியர் சமூகத்தின் மீது போட்டார்கள், அன்றைய வன்னியர் சங்கத்தின் மீது போட்டார்கள். இந்த இரண்டு ஜாதிகளும் தொடர்ந்து அடித்துக் கொள்வதற்கு வட தமிழகத்திலே விதையை போட்டது திமுக தான் என்பது கடந்த கால வரலாறு. அதை மறைத்துவிட்டு அந்த இருபத்தோரு தியாகிகளை சுட்டு கொன்றது அன்றைய அண்ணா திமுக அரசு. அதனுடைய தற்காலிக முதலமைச்சராக இருந்தவர் நாவலர் நெடுஞ்செழியன். நாவலர் நெடுஞ்செழியன் உத்தரவின் பேரில் தான் இருபத்தோரு தியாகிகளை சுட்டு கொன்றார்கள். அந்த இருபத்தோரு தியாகிகளுக்கு அந்த சமூக நீதி போராட்ட தியாகிகளுக்கு, அந்த சமூக நீதியை காத்த மா வீரர்களுக்கு தியாகிகள் பென்ஷன் அவருடைய குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் தலைவருமான மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை எழுப்பினார்கள். அன்றைக்கு இருந்த அரசுகள், ஜெயலலிதா அரசும் சரி, கலைஞர் கருணாநிதியின் அரசும் சரி, அந்த கோரிக்கையை கண்டுகொள்ளவே இல்லை. விக்கிரவாண்டியைச் சேர்ந்த ஒரு வன்னியர் சமூகத்தின் வன்னியர் சங்கத்தின் நிர்வாகியான வழக்கறிஞர் பாண்டுரங்கன் என்பவர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து அந்த வழக்கிலே வெற்றி பெற்று அந்த வழக்கு மேல்முறையீடு செய்யப்பட்டு மேல்முறையீட்டிலும் இருபத்தோரு தியாகிகள் குடும்பத்திற்கு ஓய்வூதியம் பென்ஷன் தரப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வந்ததற்கு பிறகு அந்த தீர்ப்பை அமுல்படுத்தாத ஜெயலலிதா அந்த தீர்ப்பை ஏமாற்றி விட்டு சென்றார். ஆனால் கலைஞர் கருணாநிதி தன்னை வன்னியர்களின் பாதுகாவலன் என்று காட்டிக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக சட்டமன்றத்திலே இருந்த சில சட்டமன்ற உறுப்பினர்களை கேள்வி கேட்க வைத்து நீதிமன்ற தீர்ப்பில் வந்த அந்த வன்னிய இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு கொடுக்க வேண்டிய பென்ஷனை கலைஞர் கருணாநிதி கொடுத்ததாக சட்டமன்றத்திலே நாடகமாடினார். நாடகமாடுவதில், நாடகங்களுக்கு கதை வசனம் எழுதுவதில், திரைக்கதை வசனம் எழுதுவதில் கைதேர்ந்த கலைஞர் அவர்கள் வன்னிய தியாகிகளுக்கு, சமூக நீதி போராட்ட தியாகிகளுக்கு கொடுத்த அந்த பென்ஷனிலும் நாடகமாடினார். கலைஞர் கருணாநிதியோ ஜெயலலிதாவோ அல்லது எடப்பாடி பழனிசாமியோ வன்னிய தியாகிகளுக்கு பென்ஷனை கொடுக்க வேண்டும் என்று மனமுவந்து தந்துவிடவில்லை. ஒரு சட்ட போராட்டத்திற்கு பிறகுதான் அந்த சமூக நீதி போராட்ட தியாகிகள் இருபத்தோரு பேரின் குடும்பத்திற்கு பென்ஷன் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது மணிமண்டபம் கட்டினார்களே, எதற்கு மணிமண்டபம் கட்டினார்கள்? விக்கிரவாண்டியிலே நடைபெற்ற இடைத்தேர்தல் இரண்டு முறை நடைபெற்றது இடைத்தேர்தல். அதில் முதல் முறை நடைபெற்ற இடைத்தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுப்போம் என்று இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த வாக்குறுதியை காற்றிலே பறக்க விட்டார். இன்று வரை வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீட்டை கொடுக்கவில்லை. உள் ஒதுக்கீடு கொடுக்கவில்லை என்ற கோபம் திமுகவின் மீது கொதித்துக் கொண்டிருக்கிறது. அது மிகப்பெரிய வெப்பமயமாக எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த எரிச்சலை அடக்க வேண்டும், அந்த கோபத்தை தணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டினார்களே தவிர, இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளை கௌரவிக்க வேண்டும், அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும், அவர்களுடைய மானம் காக்க வேண்டும், அவர்கள் மானம் காக்க மடிந்த மாவீரர்கள் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக ஸ்டாலின் இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டவில்லை. உண்மையிலேயே அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகளுக்கு ஒரு கௌரவத்தை செலுத்த வேண்டும், அவர்களுடைய தியாகத்தை போற்ற வேண்டும், அவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக கொக்கரிக்கின்ற சிறு நரி இந்த ஏவா வேலுவுக்கும் அவரோடு இருக்கின்ற இன்னும் பல அமைச்சர் பெருமக்களுக்கும் இருந்திருக்குமானால் அந்த இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகள் எதற்காக போராடினார்களோ அந்த இடஒதுக்கீட்டை, வன்னியர்களுக்கான தனி உள் ஒதுக்கீட்டை, வன்னியர்களுக்கு வன்னியர்களுக்கு நிராகரிக்கப்பட்ட, நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்ட வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உச்ச உச்சநீதிமன்ற தீர்ப்பால் இன்றைக்கு நடைமுறையில் இல்லாமல் இருக்கிறதே, இன்றைக்கு அமுலில் இல்லாமல் இருக்கிறதே. அந்த இடஒதுக்கீட்டை சரியான தரவுகளின் அடிப்படையில் வன்னியர்களுக்கு கொடுத்துவிட்டு நாங்கள் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தோம் என்று பேசினால் அப்பொழுது திமுக நேர்மையான கட்சி, எ வ வேலு நேர்மையானவர், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றியவர் என்று நாங்கள் போற்றியிருப்போம். அவர்களுக்கு மலர் மாலை போட்டு வாழ்த்தியிருப்போம், பொன்னாடை போட்டு வரவேற்றிருப்போம். ஆனால் அவற்றையெல்லாம் செய்யாமல் ஏதோ வன்னியர்களுக்கு இவர்கள்தான் சாதித்தார்கள் என்பதைப் போல ஒரு மணிமண்டபம் கட்டிவிட்டு, ஏதோ ஜெய்ப்பூர் அரண்மனையை கட்டியதைப் போல, மைசூர் அரண்மனையை கட்டியதைப் போல வெறும் வார்த்தை ஜாலங்களை காட்டிக் கொண்டிருக்கிறார்களே, இந்த ஏவா வேலுவுக்கு வெட்கமாக இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட தயாரா என்று கேட்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்டது. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்து அன்புமணி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்து பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து களம் கண்டது. ஆனால் அன்றைக்கு திமுக தனித்து போட்டியிட வக்கில்லாமல், வகையில்லாமல், வாய்ப்பு இல்லாமல் தடுமாறி கொண்டிருந்தார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அன்றைக்கு நடிகர் விஜயகாந்த் கட்சிக்கு தொடர்ந்து தூது மேல் தூது அனுப்பி கொண்டிருந்தார். பழம் நழுவி விட்டது, பாலில் விழ வேண்டியதுதான் பாக்கி என்று வசனங்களை சொல்லிக் கொண்டிருந்தார், வார்த்தை ஜாலங்களை நடத்தி கொண்டிருந்தார். எப்படியாவது இரண்டாயிரத்தி பதினாறில் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்று கலைஞர் கூட்டணிக்காக ஏங்கிக் கொண்டு அறிவாலயத்திலே காத்து கிடந்தார். ஆனால் விஜயகாந்த் வேறு திசையிலே போய் மக்கள் நல கூட்டணியிலே கூட்டணியில் இணைந்ததற்கு பிறகு, விஜயகாந்தை அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவித்ததற்கு பிறகு கலைஞர் அவர்கள் சீச்சி இந்த பழம் புளிக்கும் என்று நாடகம் ஆடியதை தமிழ்நாடு மறந்துவிடவில்லை. ஏவா வேலு அவர்களே, நீங்கள் எல்லாம் வெறும் வாய்ஜாலம் காட்டக்கூடாது. நடந்த உண்மை என்ன, கடந்த கால வரலாறு என்ன, திமுக ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் வரை எந்த தேர்தலிலும் திமுக தனித்து போட்டியிட்டதில்லை. பல ஆண்டுகள் தமிழகத்திலே ஆட்சி நடத்திய திமுக எந்த தேர்தலாவது தனித்து போட்டியிட்டு இருக்கிறதா? கடந்த காலங்களில் ஒரு ஐந்து ஆண்டுகள் திமுகவை சிறுபான்மை அரசு என்றுதான் ஜெயலலிதா கொக்கரித்தார். மைனாரிட்டி திமுக அரசு என்றுதான் வார்த்தைக்கு வார்த்தை வசைபாடினார். அந்த காலங்களில் திமுக ஆட்சி நடத்தியது பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவில் என்பதை மறந்துவிட்டு மறைத்துவிட்டு ஏதோ வாய்ஜாலம் காட்டிக் கொண்டிருக்கிறார் ஏவா வேலு அவர்கள்.
இன்னொரு செய்தியை எ வ வேலு பேசியிருக்கிறார். தருமபுரியிலே மணி என்ற வன்னியரை நாங்கள் வேட்பாளராக நிறுத்துகிறோம். ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞர் மணி என்பவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தினோம். உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வன்னியர்கள் மீது பாசம் இருந்தால் அந்த வன்னிய வேட்பாளர் மணி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடாமல் இருந்திருக்க வேண்டும் என்று வாய்ஜாலம் காட்டியிருக்கிறார் ஏவார் வேலு. அவளை நினைத்து உரலை இடித்த கதையைப் போல ஒரு கட்டு கதையை அவிழ்த்து விட்டிருக்கிறார் ஏவா வேலு. ஏவா வேலு அவர்களே, அங்கே நின்றதில் மணி ஒருவர் மட்டும் வன்னியர் வேட்பாளர் கிடையாது. அங்கே அனைத்து கட்சியிலும் அதிமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகளிலும் வன்னியர் வேட்பாளர்கள் தான் நின்றார்கள். உண்மையிலேயே வன்னியர் வேட்பாளர்கள் மீது அவர்களுக்கு பாசம் இருந்திருந்தால் திமுகவில் மணி என்கின்ற அவர் வேட்பாளராக போட்டியிடாமல் வன்னியர்களுடைய வேட்பாளர், வன்னியர்களுடைய பிரதிநிதி, வன்னியர் சங்கத்தின் பிரதிநிதி அன்புமணி அவர்களுடைய மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள் வன்னியர் என்பதால் மணி அவர்கள் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகி இருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியில் நின்றவர்கள், அதிமுகவில் நின்றவர்கள் அந்த போட்டியிலிருந்து விலகி ஒரு வன்னிய பெண் சௌமியா அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அவர்கள் வழிவகுத்திருக்க வேண்டும். ஆனால் ஒட்டுமொத்தமாக வன்னியர்களை ஒன்றாக அணிதிரட்டி வைத்து வன்னியர்களுக்காக போராடிய ஒரு கட்சி, வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக உயிர் நீத்த ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தின் சார்பில் நிறுத்தப்பட்ட வேட்பாளரை தோற்கடிப்பதற்காக குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பாக மணி என்கின்ற ஒரு வன்னியரையே வேட்பாளரை நிர் வேட்பாளராக நிறுத்தி வன்னியரை தோற்கடித்து விட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, வன்னியர் சங்கத்திற்கு வன்னியர் மீது பாசமில்லை என்று போர்வையில் வடிகட்டிய பொய்யை இன்றைக்கு ஏவா வேலு கூறிக்கொண்டிருக்கிறார். ஏவா வேலு ஒரு வன்னியர் விரோதியாக திருவண்ணாமலை மாவட்டத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார். வல்லாள மகாராஜா அறக்கட்டளை வன்னிய மாணவர்களுக்கு பரிசு வழங்கிய பொழுது முதல் இரண்டு மூன்று மதிப்பெண்களை பெற்ற அந்த மேல்நிலை பள்ளியிலே பிளஸ் டூவில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்குகின்ற நிகழ்ச்சியில் ஒரு துரு சிறு துரும்பை கூட கிள்ளி போடாத ஏவா வேலு, அந்த மாணவர்களின் உயர்வுக்காக எந்த உதவியும் செய்யாத ஏவா வேலு வன்னிய மாணவர்களுக்கு வன்னிய அறக்கட்டளை கொடுக்கின்ற பரிசை அவர் கொடுத்ததாக நாடகமாட வந்த பொழுது அதை எதிர்த்து வல்லாள மகாராஜா அறக்கட்டளை முதல் கொண்டு எடப்பாடியில் இருக்கின்ற நான் முதல் கொண்டு அவர்களுக்கு எதிராக குரல் எழுப்பியதற்கு பிறகு அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்துவிட்டு ஓடிய வன்னிய இனத்தின் முதல் துரோகி ஏவா வேலு என்பது அனைவருக்கும் தெரியும். ஆகவே இப்படிப்பட்ட பொய்யான கூற்றுக்களை, போர்வையில் வடிகட்டிய பொய்யை மக்களிடையே சொல்லி தப்பித்து விடலாம் என்று நினைத்தால் வரப்போகின்ற தேர்தலில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏவா வேலுவிற்கு வன்னியர்கள் சரியான பாடம் புகட்டுவார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.